வணக்கம் விவசாயிகளே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழன் அத்தி தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கோம். நம் தமிழன் அத்தி தோட்டத்தின் உரிமையாளரும் மற்றும் ஸ்டார் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் நிறுவனருமான திரு சுரேஷ் அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் திரு சுரேஷ் சார்.
வணக்கம் வணக்கம் மேம். இப்போது தமிழகத்து தோட்டத்துக்கு எங்கள் தோட்டத்துக்கு வந்து இவ்வளோ மெனக்கெட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. விவசாயிகளுக்காக அத்தினா என்ன, இதை எப்படி எடுத்துன்னு சேர்க்கறது அப்படின்றது உங்கள் கேள்வியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Yes sir.
உங்கள் கேள்வி என்னன்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம், தமிழ் அத்தி தோட்டம் ஏன் உருவாக்கணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன்.
Okay sir.
நாங்கள் வந்து நேட்டிவ் எங்களுக்கு சென்னை. நாங்கள் இங்கே திண்டிவனம் பக்கத்தில் அச்சரப்பாக்கம்ன்ற ஒரு வில்லேஜில் கீழத்திவாக்கம்ன்ற ஒரு கிராமத்தில் நான் வந்து அத்தி விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். 6 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
Okay sir.
பெருசாக பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக செடி கொடுத்துட்ருக்கோம்.
Okay sir.
நாங்கள் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறோம். அதில் ஒரு பிஸ்னஸாக தான் நான் இந்த அத்தி விவசாயத்தை பண்ணிகிட்டு இருந்தேன்.
Okay sir.
இன்றைக்கி நாங்கள் ஒரு நிலைமைக்கு வந்த பிறகு சரி ஏன் இதை எல்லாருக்குமே எல்லா விவசாயத்துக்குமே எட்டுமே சேர்க்கணும் அப்படின்னு எங்களுக்கே கேள்வி வந்துச்சு. சரி ஏன் சேர்க்கணும், ஆமாம் தானே. அப்போது லாபகரமாக பயிர் இருக்குது, லாபகரமான பயிர் இல்லையா அத்தி.
Yes sir.
அதனால் சரி எல்லா விவசாயத்தையும் எட்டுமே சேர்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு எங்களுக்குள்ளேயே ஒரு பேசி கலந்து எல்லாத்தையும் முடிவு பண்ணிவிட்டு புனே போயிட்டு இது என்ன செடின்னு கிட்டத்தட்ட நிறைய நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கோம் இதை பற்றி.
ம் ம்.
அத்தினாலே ஏதோ பணப்பயிர்ன்ற மாதிரி பார்க்குறாங்க. பட் பணப்பயிர் தான். இதை எப்படி வளர்க்கணும், இதை எப்படி நடவு பண்ணணும், இதெல்லாம் நிறைய சேனல்ஸில் நானும் பார்த்துருக்கேன்.
Okay sir.
கொஞ்சம் போன டைம், அதாவது கொரோனா டைமில் நிறைய பார்த்துருக்கேன்.
Okay sir.
இன்றைக்கி நம்மளால் ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 180 185 விவசாயிகள் சில ஏக்கரில் விவசாயம் பண்ணி நல்லபடியாக இருக்காங்க.
Okay sir.
நீங்கள் என்ன தொழில் வேணால் பண்ணுங்கள், விவசாயமும் பண்ணுங்கள். அதில் குறிப்பாக இந்த அத்தி விவசாயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பணம் காய்க்கும் மரம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இது.
Okay sir.
நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு பயிர். அதனால் எங்களால் முடிஞ்சது தமிழன் அத்தி தோட்டத்தை ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக போயிட்டுருக்குது. எல்லா விவசாயத்துக்கும் நல்லபடியாக எப்பவுமே சேர்த்துட்ருக்கோம். ஸ்டார் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் அப்படின்னு ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கோம். அது மூலிமா மானியமும் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் நல்லபடியாக போயிட்டுருக்கோம்.
Okay sir. சரி, ஓகே சார். இப்போ நீங்க இவ்வளோ தொழில் பண்றீங்க இல்லையா, குறிப்பா ஏன் சார் விவசாயத்துக்கு மட்டும் இவ்வளோ முக்கியத்துவம் தரீங்க? அதிலும் வந்து இந்த அத்தைக்கு மட்டும் ஏன் நீங்க இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
இப்போது விவசாயம் அப்படின்னு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன்னா இன்றைக்கி நிறைய விவசாயம் அழிஞ்சு போச்சு. இதுக்கு அடுத்த தலைமுறை விவசாயம் இருக்குமான்னு தெரியாது.
ம்.
மொத்த பேரையும் காப்பாற்ற முடியுமான்றதுலாம் என்னால் முடியுமான்றது நம்பிக்கை இல்லை எனக்கு. அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது. நான் என்னால் முடிஞ்சது ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கேன்.
Okay sir.
இன்னைக்கு இருக்கிற விவசாயிகளோட மகன் மகள் வாரிசுகள்னு சொல்லலாம். அவங்களே ஏதோ கார்ப்பரேட் கம்பெனி தான் வேலைக்கு போகிறாங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. பணப்பயிராக இன்ட்ரடியூஸ் பண்ணால் விவசாயிகள் கொஞ்சம் எடுத்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்றதுக்காக நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, இப்போது செடி கொடுக்குறோம், புனேலேருந்து வர வச்சு தான் கொடுக்குறோம்.
ம்
நாம் வந்து இங்கே, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதை கவாத் பண்ணி இதுலேருந்து செடியை உருவாக்குறதுன்றது ஈஸி. பட் அது காய்க்க மாட்டேதுன்னா ரொம்ப கஷ்டம்.
ம் ம்
தாய் செடின்றது மிக குறைஞ்சபட்சம்னா கூட 5-6 வருஷம் தாய் செடியிலேருந்து தான் நம்ம வந்து இதை நம்ம செடியை ஆக்க முடியும், ரைட்?
புரியுது சார். ம்
இப்போ அந்த பழத்தோட சைஸ் பாருங்கள், இந்த அளவுக்குலாம் வராது.
ம் கரெக்டு.
இப்போது தாய் செடி எல்லாத்துலேருந்து எடுத்துன்னு வந்து கொடுக்க முடியாது.
ம் ம்
இதில் நிறைய குழப்பங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. சரி, நம்மளால் பண்ண முடிஞ்ச உதவி என்ன விவசாயிகளுக்கு அப்படின்னு யோசிச்சோம். அத்தி நல்ல வருமானம் எங்களுக்கே ஒரு 1.25 லட்ச ரூபாய் தருது மாதத்தில் ஆவரேஜ்.
ஓகே சார். ம்
ஏன்னா நாங்கள் 6.5 ஏக்கர் வச்சுருக்கோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நம்ம சேனலில் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான்.
ம்
அதனால நாங்கள் அத்தி செடி விவசாயம் பண்ணுங்க, பணப்பயிர்ன்றதுனால பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு விவசாயத்தை காப்பாற்ற முடியுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இதுள்ள வந்திருக்கோம். அத்தி செடியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ பண்ணலாம் அவ்வளோ பண்ணலாம் நிறையா பார்த்துருக்கேன். நான் யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பலை. புனே ரெட்டுன்ற ஒரு வெரைட்டி நீ நல்லபடியாக வந்துட்டு இருக்குது. அத்தி செடி பணப்பயிர், பணம் காய்க்கும் மரம்னு கூட சொல்லலாம்.
ம்
இதை யாரு, எந்த விவசாயி எப்படி பார்க்குறாங்க, எந்த யூடியூப் சேனல் எப்படி போடுறாங்க, அப்புறம் வந்துட்டு அந்த விவசாயத்துக்கு பராமரிப்பு கொடுக்கறது, அப்புறம் வந்து நடவு முறை, அப்புறம் வந்துட்டு மாத சராசரி வருமானம், வருடத்துக்கு எவ்வளோ வருமானம், ஒரு ஏக்கரில் எவ்வளோ வருமானம், இதெல்லாம் வந்து குறிப்பாக யாரும் சொல்கிறது கிடையாது.
தெரியும்.
குத்து மதிப்பாக சொல்கிறது தான் நான் பார்த்துருக்கேன்.
ம் ம்
நீங்கள் கேட்டீங்க இல்லையா, விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்றது.
ம்
பணப்பயிராக நம்ம காமிச்சாவாச்சும் விவசாயம் செழிக்குமான்றது எங்களோட கேள்வி.
சரி. ம் ம்
ஐ மீன் எதிர்பார்ப்பு, கேள்வி கிடையாது, எதிர்பார்ப்பு.
Okay sir.
குறிப்பாக ஏன் அத்தி செடி, அத்தி சாகுபடின்னு கேட்குறீங்க இல்லையா, இது சத்தியமாக காசு கொடுக்குது, பணம் காய்க்கும் மரம் தான். ரொம்பலாம் இந்த 20 ஏக்கர் இது ஐ மீன் 20 லட்சம்லாம் தராது வருஷத்துக்கு. 20 லட்சம் தரும் ஒரு ஏக்கருக்கு, 10 லட்சம் தரும், அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. இது 4வது வருஷம் செடி, நம்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நேர்கள் நம்பணும். இது 4வது செடி, 4வது வருஷத்து செடி, ரைட்? ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவோம் இல்லையா, ஒரு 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 தடவை தான் நம்ம வந்து முதலீடு போட போகிறோம். 15 வருஷத்துக்கு இது இருக்குன்றாங்க. கிட்டத்தட்ட இது 4வது வருஷம் தாண்டுது. குறைந்த முதலீட்டில் சராசரி வருமானம்னு சொல்லலாம் இதை, அத்தியை.
ம் ம்
ஏன் அப்படின்னா, ஒரு வாட்டி நடவு பண்ணிட்டோம், 7க்கு 7 இடைவெளி விட்டு நடவு பண்ணிட்டோம்னா ஒரு ஏக்கருக்கு ஆஸ் பர் நாம்ஸ், அதாவது ஸ்கேல் படின்னு சொல்லுவோம்ல, டேப்பு படி, டேப்பை பிடிச்சி அளந்தா ஒரு ஏக்கர் அப்படின்னா 43,000 சில்லற ஸ்கொயர் ஃபீட் வரும். 890 செடி நடலாம். நாங்கள் 800 செடி ரெஃபர் பண்ணுவோம்.
ம்
இந்த 800 செடியில் வந்து சராசரியாக ஒரு செடிக்கு வந்து முதல் வருஷத்துலேருந்து கடைசி 5 வருஷம் வரைக்கும் நான் அனுபவிச்சதில் சொல்கிறேன், 4 to 4.5 kilo தான் பார்க்க முடியும் ஆர்கானிக்கில்.
ம்.
இன்ஆர்கானிக்காக ஒரு 6 கிலோ வரைக்கும் பார்க்கலாம். இதான் உண்மை விவசாயிகளை. நீங்கள் எந்த சேனல் வேணால் பாருங்கள் அத்தியை பற்றி, இதுதான் உண்மை நிலவரம். இப்போது ஒரு ஆண்டுக்கு வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட ஒரு ஏக்கரில் நடவு பண்ணுறீங்க, ஒரு 800 to 850 செடி நடவு பண்ணுறீங்கன்னா ஆண்டுக்கு வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 24,000 ரூபாய் மாதத்துக்கு பார்க்க முடியும். இதுதான் உண்மை நிலவரம். இது தொடர்பாக எந்த விஷயமா இருந்தாலும் என்னை கேட்கலாம். எனக்கே நிறைய பேட் கமெண்ட்ஸ்லாம் வந்துச்சு ஒன்ஸ் போன டைம்ஸு. நான் கூப்பிட்டு நேராகவே பேசி நேராகவே போய் பார்த்துட்டுலாம் வந்திருக்கேன்.
ம்.
நல்ல வருமானம் இருக்கிறதுனால மட்டுமே அத்திக்கு குறிப்பாக நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன் மேம்.
சரி, ஓகே சார். இப்போ இந்த அத்தியை பத்தி விவசாயிகளுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க சார்?
அத்தியை பற்றி என்ன விவசாயத்துக்கு என்ன சொல்லணும்னா, அத்தி சாகுபடி வந்துட்டு பணப்பயிராக பண்ணலாம்.
ம்.
சராசரி வருமானம் இப்போது சில, அதாவது எல்லா விவசாயியுமே விவசாயம் பண்ணுற அத்தனை பேருமே விவசாயி தான், ரைட்?
ம்.
நெல் போடுறதுலேருந்து எள்ளு போடுறதுலேருந்து கரும்பு வெட்டுறதுலேருந்து எல்லாருமே விவசாயி தான். அவங்க ஏர் ஓட்டி, புழுதி ஓட்டி, கரும்பு நடுறதோ எள்ளு நடுறதோ நெல் நடுறதோ ஏதோ ஒன்று, காய்கறிகள், ஐ மீன் வெண்டைக்காய், கத்திரிக்காய், எதுவாக இருந்தாலும் விவசாயம் தான்.
Okay sir.
ஏன் நான் இதை புது முயற்சியாக எடுத்திருக்கேன்னா, இந்த லாபமே இல்லை லாபமே இல்லைன்ற ஒரு வார்த்தை விவசாயிகிட்ட நிறைய பேர் நம்மளே ஏன் நீங்களே கேட்டிருப்பீங்க சோசியல் மீடியாவில், விவசாயிகள் செத்து போகிறாங்க, விவசாயிகளுக்கு லாஸ், லாபமே இல்லை, நஷ்டம்தான் வருது அப்படின்ற ஒரு ப்ராசஸ் நம்ம கேட்டுட்டே இருக்கும் அந்த வார்த்தைகளை. அனைத்து விவசாயிகளையும் போயிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக அத்தனை பேரையும் மீட் பண்ணி அவ்வளோ பேருக்கும் உதவி பண்ணி டிராக்டர் வாங்கி கொடுத்து அது வாங்கி கொடுத்து என்னால் முடியாது, அவ்வளோ பெரிய ஆள் நான் இல்லை. இது பணப்பயிர், நல்ல வருமானம் தருது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல செடிகளை வாங்கி வச்சு நான் இப்போ 50 ரூபாய்க்கு செடி கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ட்ரஸ்டி ஸ்டார்ட் பண்ணதுனால எனக்கு ஒரு தனியார் நிறுவனம், தொண்டு நிறுவனம், அதாவது விவசாயம் சார்ந்த ஒரு தொண்டு நிறுவனம் எங்களுக்கு உதவி பண்ணுறாங்க. அதையும் சேர்த்து நான் இப்போ 40 ரூபாய்க்கு தான் செடி கொடுத்துட்ருக்குறேன். என்னால் வந்து எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி நான் செடி நட்டு கொடுப்பேன், 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி விசிட் பண்ணுவேன், இதெல்லாம் என்னால் முடியல. ஃபோனில் நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் என்னால் இந்த செடியை நடுறது நட்டு எப்படி நடணும், அதுக்கு என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கணும், காய்ப்பு திறன் எப்படி இருக்கும், காய்ச்ச பிறகு அதோட விற்பனை திறன் வரைக்கும் என்னால் சொல்லித்தர முடியும். இது என்னால் முடிஞ்ச ஒரு பெரிய சேவையாக செஞ்சிட்ருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இதில் யார் என்ன எப்படி இதை கொண்டு போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. எங்கள் தமிழன் அத்தி தோட்டம் சார்பாக நான் என்ன சொல்ல வரேன்னா, விவசாயிகளுக்கு எஸ்பெஷலி ஒரு விவசாயிகளுக்கு சொல்ல வரணும்னா, பணப்பயிர் பண்ணணும், எனக்கு ஒரு வருமானம் வரணும், நிரந்தரமாக வரணும் அப்படின்னா தைரியமாக இறங்கி அத்தி சாகுபடியை நீங்கள் தைரியமாக பண்ணலாம்.
ம்.
அதுக்கு நான் கேரண்டி கொடுப்பேன்.
எப்படி சொல்கிறது, மறுபடியும் சொல்கிறேன், நான் யாரையும் கஷ்டப்படுத்த சொல்ல, விவசாயத்தில் போயிட்டு ஒரு விவசாயியை நம்ம ஒரு ஃபேக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்து விவசாயிகளை ஏமாற்றாதீங்க. எப்படி சொல்கிறது, விவசாயிகள் ரொம்ப கஷ்டமும் படுறாங்க. அதை நம்மளும் அதில் அந்த கஷ்டத்தில் பங்கெடுத்துக்காதீங்க. அந்த கஷ்டத்துக்கு உதவி பண்ணுங்க. உதவி பண்ணி அவங்கள நல்லபடியாக கொண்டு வரணும்னு யார் யோசித்தாலும் பணப்பயிர் வேணும்னா இந்த விவசாயத்தை அத்தி செடியை தாராளமாக பண்ணுங்கள். எங்கள் தமிழ் அத்தி தோட்டத்தை எப்போ வேணாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். 2 நம்பர் கொடுக்குறேன் இந்த வீடியோவில், எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. நடுவில் ஒரு 3 to 4 months நாங்கள் இன்னொரு விஷயத்தில் ஒரு பெரிய உதவி பண்ணுறதுக்காக போனோம். அதில் நாங்கள் ஒரு 3 மாதத்தை தொலைச்சிட்டோம். மறுபடியும் நாங்கள் இதை திருப்பி ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக கொண்டு போயிட்டுருக்குறோம். தமிழ் அத்தி தோட்டத்து சார்பாக விவசாயத்துக்கு சொல்கிறது, பணப்பயிர்னா தைரியமாக அத்தியை சாகுபடி பண்ணுங்கள். நன்றி மேம், வணக்கம். வேறு எதனா கேள்விகள் இருந்தால் கேளுங்க.
Okay sir. ஓகே சார், இன்னைக்கு உங்ககிட்ட பேசுனதுல ரொம்ப மகிழ்ச்சி சார். அத்தையை பற்றியும் விவசாயத்தை பற்றியும் நல்லா அழகாக ஒரு தெளிவான பதிலும் கருத்தும் சொன்னீங்க. எங்கள் சார்பாகவும் எங்கள் குழுவின் சார்பாகவும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி மேம். அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றி தமிழ் அத்தி தோட்டம் சார்பாக.
நன்றி. நன்றி.